நண்பர்களே வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைக்கிறேன். இன்னைக்கு வந்து ரொம்பவுமே ஒரு பயனுள்ள ஒரு தகவல் தான் பார்க்க போகிறோம். நம்மள வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்காம, கிடைச்ச வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு நிலையா இல்லாமல் அந்த மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து அரசு வேலைகள் வந்து எழுதிட்டு இருப்பாங்க. ஒரு பாயிண்ட்டு அந்த மாதிரி மார்க்கில் வந்து அவங்களுக்கு போகிறதுக்கு காரணம் வந்து ஒரு சில வந்து தடைகள் தான் அதுக்கு காரணம். அதுக்காக நம்ம செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள் தான் இந்த பதிவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கிற முடியும். நவகிரகங்களோட இயக்கத்தை பொறுத்தே வந்து மனிதர்களோட வாழ்க்கை வந்து நன்மைகள் தீமைகள் வந்து அமையுது. இந்த கிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகள் துன்பங்கள்ல இருந்து விடுபட வேண்டும் அப்படின்னா, அப்புறம் சுகமான வாழ்க்கையை வந்து வாழ வேண்டும் அப்படிங்கிற ஆசை அனைவருக்குமே இருக்கு. கோள்களால் ஏற்படக்கூடிய துன்பங்கள்ல இருந்து விடுபட சில எளிய பரிகாரங்கள், பூஜைகள், வழிபாடுகள் மேற்கொண்டாலே நம்மளுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். பொதுவாக வந்து நமது வழிபாட்டிற்கும் நாம் உச்சரிக்கும் மந்திரங்களுக்கும் வந்து மிகப்பெரிய சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. வழிபாட்டுடன் வந்து மந்திர சக்தியும் இணையும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிசக்தியாக வந்து மாறும். அப்படி வேலை கிடைக்காமல் தவிப்பவர்கள் எந்த மாதிரியான பரிகாரத்தை செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். படிப்பை முடிச்சுட்டு வேலை கிடைக்கல அப்படின்னு கிடைச்சாலும் தகுதிக்கு ஏற்ற மாதிரி படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, போதிய சம்பளம் கிடைக்கல, குறைவான சம்பளம் வந்து வேலையில பிரச்சனை அப்படின்று வாழ்கின்ற ஏராளமானோரை வந்து நம்ம வாழ்நாளில் தினமும் பார்க்குறோம். ஒருத்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்றதுக்காக வேணும் அப்படிங்கிறதுக்காக வேலை அப்படின்றது ஒன்று வந்து ரொம்பவுமே வந்து அவசியமாக இருக்குது. ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா ஒருவரோட வேலை, தலைமை பண்பு, மரியாதை, புகழ், அரசு வேலை ஆகியவற்றை வந்து சூரியன் தான் வந்து காரணமாக வந்து அமைகிறாரு. சூரியன் வந்து பலமாக இருந்தாங்க அப்படின்னா புகழ், உடல் நலம், வேலை ஆகியன வந்து சிறப்பாக வந்து இருக்கும். சூரியனை வந்து பிரதான கடவுளாக வழிபடும் சமயத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா சௌமாரம் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. இவர் வந்து சிவனின் வலது கண்ணா வந்து போற்றப்படுகிறாரு. சூரியனே வந்து பார்த்தீங்கன்னா உலகுக்கு வந்து உயிர்களின் இயக்கத்திற்கும் காரணம். சூரியன் வந்து 12 ராசிகளில் பயணிக்கும் ராசியை பொறுத்தே வந்து தமிழ் மாதங்களுக்கு வந்து பெயர் கூட சிறப்பாக வந்து கணிக்கப்பட்டிருக்காங்க. வேலை இல்லாமல் வந்து அவதிப்படுறவங்க சூரிய பகவானை தினமும் வழிபட்டு வர்றது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இது தவிர வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய பரிகாரத்தை செஞ்சு கூட நீங்கள் பயனடையலாம். வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா சூரிய உதய வேலையில ஒரு அகண்ட பாத்திரத்துல சுத்தமான நீரை வந்து எடுத்துக்கோங்க. சூரிய ஒளி வந்து நமக்கு நேரடியாக வந்து படும்படி கிழக்கு நோக்கி அமர்ந்து அந்த பாத்திரத்துல உள்ள நீர்ல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்படி நம்மளோட முகத்தை வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு ஓம் ஹ்ரீம் சூர்யாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை வந்து சொன்னீங்க அப்படின்னா ருத்ராட்சம் இல்லைன்னா ஸ்படிகம் போன்ற ஏதாவது ஒரு ஜபமாளிகை வேணும்னாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மந்திர பிரயாணத்திற்கு முடிச்சதுக்கு அப்புறமா வாழ்க்கையில வந்து அனைத்து நிலைகளிலுமே உயர வந்து அருள் செய்யும்படி சூரிய பகவானை வந்து பிரார்த்திச்சுக்கணுங்க. பிறகு வந்து பாத்திரத்துல இருக்கிற நீரை வந்து மரம் அப்படி இல்லைன்னா வேரோட அடிப்பாகத்துல வந்து ஊற்றி விட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அரச மர வேர்ல வந்து இந்த நீரினை ஊற்று வந்து மிகவும் சிறப்பானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து 10 ஞாயிற்றுக்கிழமைகள் வந்து செய்து வந்தால் வேலையின்மை, நிர்வாக திறமையின்மை போன்றவை வந்து நீங்கி வாழ்க்கையில வந்து சுபிட்சம் கிடைக்கும். அரசு வேலை கிடைக்க வேணும் அப்படின்னு முயற்சி செய்யறவங்க இந்த பரிகாரத்தை வந்து மேற்கொள்ளலாம். அது என்னது அப்படின்னா, தினமும் காலையில வந்து சூரிய காயத்ரி மந்திரமான ஓம் அஸ்வத் வஜாய வித்மஹே பாச அஸ்தாய தீமஹி தன்னோ சூர்யாய பிரசோதயாத் அப்படிங்கிற பிராணாயாமத்தை வந்து நீங்க சொல்லலாம். அதே ஆதித்ய ஸ்ருதியம் படிச்சு வந்தீங்க அப்படின்னா மனதுல வந்து தெளிவும் தைரியமும் ஏற்படும். கோதுமை அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமையால செய்த உணவுகளை வந்து தானமா கொடுக்கலாம். இப்படி வழிபட்டீங்கன்னா சூரியனோட அருள் வந்து கிடைத்து விரைவில் வந்து நல்ல வேலையும் அமையும் யோகம் உண்டாகும். கவர்மெண்ட் வேலையும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் வந்து உண்டாகும். இந்த மந்திரங்களை வந்து நான் வந்து உங்களுக்கு நம்மளோட சேனலோட பக்கத்துல வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். அதை வந்து நீங்க ஒரு நோட் பண்ணி ஒரு டைரியில எழுதி வச்சுக்கோங்க. அதை வந்து தினமும் உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குமோ அந்த மாதிரி வந்து இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு நல்ல முறையில வந்து பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பா வந்து உங்களுக்கும் வேலை கிடைக்கும். இது போன்ற பதிவுகளுக்கு என்னோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்க. அப்படியே மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. நன்றி.